Namaskar, good morning. Good morning to my channel. Make the money, how to make the money by making smarter move. இந்த சேனல் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு தொடங்கி. நிறைய பேர் பார்க்குறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நிஃப்டி ஷேர் மார்க்கெட்டை பற்றி உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக ஒரு சொல்லுவேன். இன்னைக்கு day as on date Tuesday 1 July அன்னைக்கு எப்படி மார்க்கெட் பிஹேவ் பண்ண போகுது. எக்ஸ்பைரி வந்து இன்னும் 2 நாள் கழிச்சு 3 ஜூலை இருக்குது, அதுக்கப்புறம் 10 ஜூலை இருக்குது, அதுக்கப்புறம் 17th, 24th, 31, மொத்தம் 5 எக்ஸ்பைரி இந்த மாதம் ஜூலைக்கு. ஸோ இப்போ நம்ம பேச போகிறதெல்லாம் 3 ஜூலை எக்ஸ்பைரி பற்றி தான். நிஃப்டி வந்து இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் ரெண்டு விதமாக சம்பாதிக்கலாம். நிஃப்டி ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸும் போகலாம், இல்லாட்டி இண்டிவிஜுவல் ஸ்டாக்கு ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸும் பை பண்ணலாம், செல் பண்ணலாம். அதே மாதிரி நிஃப்டியும் பை பண்ணலாம், செல் பண்ணலாம், நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, பெரிய கடல் இது. ஸோ நான் சொல்கிறதெல்லாம் கேளுங்க, பெனிஃபிட் அடைஞ்சிருங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம் நிஃப்டியை பற்றி. நிஃப்டி வந்து நேற்று வந்து அது முன்னாடி நாள் 25,640 இருந்தது. பட் நேற்று வந்து ஓப்பனிங்கே ரொம்ப கம்மியாக 25,580 இருந்தது. அப்புறம் கீழே 25,460 வரைக்கும் போயிருக்கு. ஸோ அரௌண்ட் 200 பாயிண்ட்ஸ் ட்ராப் நேற்று இருந்தது. பட் ஃபைனலாக எண்ட் ஆஃப் the session வந்தீங்கன்னா ரெக்கவர் ஆகி 24,500 வந்துருக்கு. ஸோ ஸ்டில் 160 பாயிண்ட் டவுனில் தான் இருக்குது. ஸோ நேற்று 200 ரெக்கவர் ஆகி 100 ரெக்கவர் ஆகிருக்கு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து 24,560ல் இருக்கும். அது ஸ்லைட்டாக அப்பில் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி திருப்பி 24,480 வரைக்கும் போகும். 9:45 நான் டயத்தை நோட் பண்ணிங்க. 9:40க்கு 25,480 ஆர் 25,490 கிட்ட போகும். அதோட நான் சொல்கிறது நடக்கும் பாருங்க. அப்போ என்ன பண்ணுங்க, 25,800 கால் இந்த மாதம் 3 ஜூலை அது வாங்கிடுங்க. 25,700 காலும் வாங்கிடலாம், நல்ல ப்ராஃபிட் வரும். ரைட்டுங்களா? இப்போ மார்க்கெட் 25,480 9:45 டு 10 அந்த ரேஞ்சுக்கு போகும்போது வாங்கிடுங்க. வாங்கிட்டு ஹோல்டு பண்ணுங்க. நீங்கள் 3 ஜூலை நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் கூட ஹோல்டு பண்ணலாம். 3 ஜூலை அது டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி. அது வந்து எக்ஸ்பைரி டே வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப வைல்டாக பிஹேவ் பண்ணும். யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பட் நான் சொல்கிற பொசிஷன் நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து நாளைக்கு ஈவினிங், அதாவது பிஃபோர் 3:30 எக்ஸிட் ஆகிடுங்க. 25,800 call or 700 call. இப்போ எக்ஸிட் ஆகும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், 25,500 புட்டு அதை வாங்கிடுங்க. ரைட்டுங்களா? அன்றைக்கி என்ன நாளைக்கு ஈவினிங் நான் சொல்கிறேன் 3:30க்கு. ரைட்டுங்களா? அப்புறம் இது வந்து நிஃப்டி மூமெண்ட்ஸ். சப்போஸ் நிஃப்டி வந்து ஓப்பனிங்கே சப்போஸ் 25,600 ஓப்பன் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நேற்று closing 25,520. So 100 points ஜாஸ்தியாக ஓப்பன் ஆச்சுன்னா that means market அடிக்க போகிறான்னு அர்த்தம். ஸோ அது வந்து 9:40 வரைக்கும் 25,700 போயிட்டு திருப்பி அடிப்போம். அப்போ வந்து டிஃப்ரெண்ட் சினாரியோ, நீங்கள் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணணும். இப்போ மார்க்கெட் 25,700 போகுதோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 25,500 புட்டு 3 ஜூலைக்கு வாங்கணும். ரைட்டுங்களா? வாங்கிட்டு அகெயின் சேம் நாளைக்கு ஈவினிங் 3:30க்குள்ளே எக்ஸிட் ஆகிடும். 3 ஜூலை தேர்ஸ்டே அன்றைக்கி மார்க்கெட் பிஹேவியர் யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, ரொம்ப டஃப்பு. அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி. இந்த லாஸ்ட் டே எக்ஸ்பைரி வந்து ஸ்ட்ராட்டஜி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம need subscribe because just now இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண சேனலை. இது நிறையா தமிழ்நாட்டில் உள்ள கிராமங்களுக்கு உள்ள ஷேர் மார்க்கெட்டில் டீல் பண்ணுறவங்க போய் சேரணும். அதான் என்னோட எண்ணம். அதான் தமிழில் ரெக்கார்ட் பண்ணுறேன், இங்கிலீஷ்லேயும் ரெக்கார்ட் பண்ணுவேன். இது வந்து நிஃப்டி பேஸ்டு இது. இப்போ இண்டிவிஜுவல் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 2-3 நாள் முன்னாடி வீடியோ சொன்னேன், மாருதி 12,000 புட்டு வாங்குங்கன்ட்டு. நான் சொல்லும்போது 65 ரூபா 60 ரூபா இருந்தது. நேற்று பார்த்தீங்கன்னா 145லாம் போயிருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வாங்கியிருந்தீங்கன்னா பயனடைஞ்சிருப்பீங்க. வாங்காம போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் லாஸு. நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக நடந்திருக்கு. நான் வாங்கிட்டு ப்ராஃபிட் அடித்து வெளியே வந்துட்டேன். 144க்கு விற்றுட்டேன். நேற்று 72ல் வாங்கினேன். நான் 67 இருக்கும்போது வாங்கலை, 72 தான் கிடச்சிது எனக்கு. நிஃப்டி மாருதி 12,000 புட்டு ரைட்டுங்களா? அது வந்து நல்ல நல்ல ப்ராஃபிட். அதே மாதிரி ஐடியா வந்து இன்னைக்கு வோடஃபோன் ஐடியா வந்து இந்த ஜூலை மாதம் 7 ரூபா புட்டு 20 பைசாக்கு வாங்குங்க. அதனால லாட் ரொம்ப ஜாஸ்தி, 71,000, கொஞ்சம் ரிஸ்க் தான். பட் இருந்தாலும் நல்ல ப்ராஃபிட் எடுக்கும். 20 பைசா கிடச்சதுன்னா வாங்கிடுங்க. 71,000. இவன் 5 காசு ஏறினாலே உங்களுக்கு 4,000 ரூபா ப்ராஃபிட். 70,000 இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா கிட்ட வரும். ஆனால் வெறும் 5 பைசா ஏறினாலே 3,000 ரூபா 4,000 ரூபா ப்ராஃபிட். ஸோ பார்த்துங்க, பர்சன்டேஜ் ஆஃப் ப்ராஃபிட் பார்த்துங்க ஐடியாவில். அதே மாதிரி டவுன் சைட்லையும் இருக்குது ரிஸ்க்கு. பட் நீங்கள் ஹெட்ஜிங் மாதிரி பண்ணலாம். ஜூலை மாதம் Idea call 8 9 rupees call கூட வாங்கலாம். வாங்கினீங்கன்னா அதுலேயும் ப்ராஃபிட். அது ஹெட்ஜிங் 9 ருபீஸ் கால் வாங்கினீங்கன்னா மார்க்கெட் ஏறிச்சுன்னா, ஷேர் ஏறிச்சுன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டு. புட்டு வாங்கினீங்கன்னா இறங்கினா உங்களுக்கு ப்ராஃபிட்டு. இதுதான் பார்த்துங்க ஐடியா வந்து நான் சொல்கிறேன் 7 ரூபா புட்டு ஜூலை மாதம் 20 பைசா கிடச்சிருந்தா வாங்குங்க. இந்த மாதம் எண்டில் பயங்கரமாக அடிச்சிருவோம் அதை. ரைட்டுங்களா? இப்போ ஏறுற மாதிரி இருக்கும் 2-3 நாள். ஆனால் இந்த மாதம் கடைசியில் அடித்து தள்ளிடுவான், நொறுக்கிடுவான். ஸோ இதை பார்த்துங்க. அப்புறம் வந்து நிறைய ஷேர்ஸ் இருக்கு, நான் சொல்லலாம், ஏகப்பட்டது இருக்குது. பட் நீங்கள் இந்த ரெண்டு மட்டும் சொல்ல, பாரதி ஏர்டெல்லும் அப்படிதான் நிறைய ஏறி போச்சு, 2000 ரூபா கிட்ட வந்துருச்சு. ஸோ ஜூலை மாதம் 1900 புட்டு இருந்தால் வாங்கிக்கோங்க. ஜூலை மாதம் எக்ஸ்பைரி 1900 புட்டு பாரதி ஏர்டெல் கண்டிப்பாக ப்ராஃபிட் அடிக்கலாம். அதே மாதிரி பேங்க் ஆஃப் பரோடா வந்து அனாமத்துக்கு ஏறி போச்சு. நீங்கள் 255 கிட்ட வருவான். இப்போ வந்தீங்கன்னா 230 புட்டு ஜூலை மாதத்துக்கு வாங்கி குமிச்சிருங்க, நல்ல ப்ராஃபிட் வரும். பேங்க் ஆஃப் பரோடா பேங்க்கில் அது கொஞ்சம் வீக்கான பேங்க், ரைட்டுங்களா? இதுதான் இன்னைக்கு உண்டான individual future and stock option tip. சேனலை பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுங்கள். நான் சொன்னா நடக்கும். ஓகேங்களா? Thank you, thank you.